சண்முகம் எடுத்த முடிவால் வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைறார் சவுந்தரபாண்டி. ஏன்னா வந்து சண்முகம் தங்குற ரூமில் வந்து பாண்டியம்மா போடுறா. அதெல்லாம் பார்க்காம வந்து சண்முகம் வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மாடிக்கு போயிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து சவுந்தரபாண்டி வந்து காரில் வந்து பாண்டியம்மாவை கடத்துறாங்க. இன்னும் கடத்துறது மட்டும் இல்லாமல் வந்து பாண்டியம்மா வந்து ஒரு இடத்துல வந்து தள்ளி விட போகும்போது சவுந்தரபாண்டியன் வந்து கையும் களவுமா வந்து சண்முகம் பிடிச்சிறாரு. இன்னும் என்ன நடக்கும்னு சொல்லி பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்?
உடனே வந்து எப்படி பரணி என்ன பரணி கிளம்பலையா அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் கிளம்பலப்பா, இங்கே இன்னைக்கு இங்கே தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க நம்ம சவுந்தரபாண்டி. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து சவுந்தரபாண்டி இதுக்கு மேலே என்ன சொல்கிறாருன்னா, என்னடா வெறும் பையன் என்னடா என் வீட்டில் இருக்கேன்னு கேட்கும்போது, ஆமாம் இன்னைக்கு இங்கே தான் இருக்க போகிறேன், எங்கள் மதினி வீட்டில் நான் இருக்க போகிறேன், உனக்கு என்ன அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நான் இங்கே இங்கே நீங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இங்கே எதுக்கு இருக்கக்கூடாது, ஏன் உங்கள் அக்காவை நீங்கள் வீட்டுக்குள்ளே ஒளிச்சு வச்சுட்டே வந்து இல்லைன்னு சொல்கிறேன், இன்றைக்கி நான் கண்டுபிடிக்காம நான் போக மாட்டேன், எப்படி நீயா நானான்னு பார்க்குறேன் மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு பரணிக்கு வந்து அப்படியே வந்து நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் முத்துப்பாண்டி இருந்துட்டு, ஏன்பா இந்த வேலை உனக்கு வே ஆகாத வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ எங்கப்பா ஒளிச்சு வச்சிருக்க அத்தையை, நீ சொல்லியிருப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் இதுக்குடா சொல்லணும், அத்தையை நீங்கள் தாண்டா எங்கேயோ வச்சுருக்கீங்க, எங்கள் அக்காவை நீ தாண்டா எங்கேயோ ஒளிச்சு வச்சுருக்கீங்க, இந்த வெறும் பையன் தான் எங்கேயோ எங்கள் அக்காவை என்னமோ பண்ணிட்டு, அது மட்டும் இல்லாமல் வந்து எங்கள் அக்கா உயிருக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா வந்து நான் சும்மாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. கோவப்படுறதை பார்த்து வந்து சண்முகம் வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து அப்போனா வந்து உங்கள் அக்காவை நீங்களே கொலை பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இதை கேட்டு ரொம்பவே பக்கு பக்குன்னு அதிர்ச்சி ஆயிடுது. சனியத்துக்கு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து வேர்த்து ஊத்திடுது. ஊத்துறது மட்டும் இல்லாமல் என்னடா சனியம் என்னடா வேர்த்து ஊத்துது அப்படின்னு சொல்லும்போது, இல்லை சும்மா இப்போதான் எக்ஸசைஸ் செஞ்சுட்டு வந்து அது மேலே வேர்த்து ஊத்துதுன்னு சொல்லி அப்படியே சமாளிக்கிறாங்க சவுந்தரபாண்டி. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த பீரோக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து பாக்கியை வந்து ஏதோ வச்சிருக்கேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை எடுத்து வந்து சண்முகத்தில் கொடுக்க சொல்கிறாங்க. அப்போ என்ன பார்த்தீங்கன்னா வந்து பரணி திறக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த ரூம் அந்த பீரோக்குள்ள இருந்து வந்து அந்த பாண்டியம்மா வந்து கரெக்டாக வந்து கீழே விழுந்துருவாங்களா இல்லை வந்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி தான் பரபரப்பான கதைக்களம் உருவாக போகுது ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் வந்து சண்முகம் வந்து கண்டிப்பாக வந்து அந்த வீட்டில இருந்து வந்து பாண்டியம்மாவை கண்டுபிடிக்காம போக மாட்டார். அப்படி கண்டுபிடிக்காம போயிட்டாலும் வந்து கண்டிப்பாக வந்து விறுவிறுப்பான கதையாக இருக்காது. அதுக்காக பார்த்தீங்கன்னா வந்து சண்முகம் வந்து கண்டிப்பாக வந்து பாண்டியம்மாவை வந்து கண்டுபிடிச்சிருவார். கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து பாண்டியம்மாவை வந்து எழுப்பி எழுப்பி பார்ப்பாங்க, எந்திரிக்கவே மாட்டாங்க, கரெக்டாக வந்து செத்து போயிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பாண்டியம்மா செத்து போனதை பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி அடைவாங்க. யார் இதுக்கெல்லாம் காரணம்னு சொல்லும்போது, என் அக்காவை ஏன்டா இப்படி கொலை பண்ணி ஏன்டா இப்படிலாம் அடைச்சி வச்சிருக்கேன்னு சொல்லி சவுந்தரபாண்டி உடனே பிளேட்டை திருப்பி, ஏன்னா நான் கொலை பண்ணனா நானா அப்படின்னு சொல்லும்போது பரணிக்கு சந்தேகம் வரும். என்னடா சண்முகம் என்னடா நீ எதுவும் பண்ணிட்டி அப்படின்னு. பரணி நானும் உன் கூட தான் இருக்கேன், எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை, அப்பா தான் இப்படி பண்ணிட்டு போய் சொல்றான்னு சொல்லி, ஏன்டா நான் சொந்த அக்காவே நான் கொலை பண்ணுவேனா அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் யாரை வேணுமாலும் கொலை பண்ணுவீங்க, கட்டின பொண்டாட்டி பெத்த மகளை கூட நீங்கள் வந்து பணத்துக்காக கொலை பண்ணுவீங்கன்னு சொல்லி சண்முகம் சொல்றாரு.
உங்க
சனியத்துக்கு அப்படியே வேர்த்து ஊற்றி போச்சுன்னு சனியனை ரெண்டு அடி அடிச்சா ஒன்றுலாம் உண்மையை வெளியே வந்துடும். ஆனால் வந்து
சவுந்தரபாண்டி பார்த்தீங்கன்னா வந்து கூட்டிகிட்டு போயிடுவாரு. சவுந்தரபாண்டி கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சண்முகமும் வந்து பாண்டியம்மாவை கண்டுபிடிக்க மாட்டாங்க. மேலே மாடியில் போய் உட்காந்துருப்பாங்க. அப்போ வந்து சவு சனு சவுந்தரபாண்டி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வழியாக வந்து பாண்டியம்மாவை தூக்கிட்டு வெளியில் வருவாங்க. கண்டிப்பாக வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. இன்னும் தான் வந்து வெளியான சூப்பரான அப்டேட்டை பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.